வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். ஹாங்காங் நடிகர், ஆக்ஷன் இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், நகைச்சுவையாளர், தற்காப்பு கலைஞர், பாடகர் மற்றும் சண்டைக்காட்சி கலைஞர், இப்படியெல்லாம் போற்றப்படும் ஜாக்கி சான் பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம் வீடியோவுக்கு. ஜாக்கி சான் 1954இல் Hong Kong-இல் பிறந்தார். அவர் பிறக்கும்போது 5 கிலோ எடை உள்ள குழந்தையாக பிறந்தாராம். அதனால் அவரை பாவ் பாவ், அதாவது பீரங்கி குண்டு என்று செல்லமாக பெயர் வைத்து அழைத்தார்களாம். 1960ஆம் ஆண்டு குடும்பத்துடன் ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்தார்கள். அங்கு ஜாக்கியை பீக்கிஸ் ஓபரா பள்ளிக்கு அனுப்பினர். அங்கு அவர் மேடை பயிற்சிகளை பெற்று அவரது உடலை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டார். குங்ஃபு பயிற்சியும் செய்ய தொடங்கினார். சிறு வயதிலேயே பல படங்களிலும் நடித்தார். 1971ஆம் ஆண்டு ஏ டச் ஆஃப் ஜென் என்ற குங்ஃபு படம் ஒன்றில் ஜாக்கி நடித்து ஓர் இளைஞராக தமது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். 17ஆம் வயதில் ப்ரூஸ்லியின் ஃபிஸ்ட் ஆஃப் 86ஆம் ஆண்டு வெளியான த ப்ரொடக்டர் வணிக ரீதியாக தோல்வியடைந்தது. அதனால் மீண்டும் ஹாங்காங் படங்களில் கவனம் செலுத்த தொடங்கினார். ஹாங்காங்கிற்கு திரும்பிய ஜாக்கியின் படங்கள் மிகப்பெரிய அளவிலான கிழக்கிந்திய ரசிகர்களை பெற்றது. அதில் வெற்றி படங்களான the young master மற்றும் டிராகன் லார்ட் படங்களும் அடங்கும். The young master படமானது ப்ரூஸ்லியின் திரைப்படங்களின் வசூல் சாதனையை முறியடித்தது. அதனால் ஜாக்கி ஹாங்காங் திரைப்படத்தின் டாப் ஸ்டாரானார். தனது ஓபரா ஸ்கூல் நண்பர்களான சாமே ஹங் மற்றும் யுவன் பயோ ஆகியோருடன் இணைந்து ஜாக்கி பல ஆக்ஷன் காமெடி திரைப்படங்களை தயாரித்தார். அவர்கள் மூவரும் ஒன்றாக 1983ஆம் ஆண்டு ப்ராஜெக்ட் ஏ எனும் திரைப்படத்தில் நடித்தனர். அப்படம் ஹாங்காங் திரைப்பட விருதுகளில் சிறந்த ஆக்ஷன் டிசைன் விருதை வென்றது. 1985ஆம் ஆண்டில் ஜாக்கி தனது முதல் போலீஸ் ஸ்டோரி திரைப்படத்தை தயாரித்தார். அதில் ஜாக்கி தனது சொந்த ஸ்டண்ட் பணிகளை செய்திருந்தார். 1987ஆம் ஆண்டில் ஆர்மர் ஆஃப் காட் எனும் திரைப்படத்தில் ஏஷியன் ஹாக் எனும் இண்டியானா ஜோன்ஸ் போன்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அந்த திரைப்படம் இன்று வரையிலான உள்நாட்டு வசூல் சாதனை புரிந்த படமாக உள்ளது. அது 35 மில்லியன் ஹாங்காங் டாலர் வசூல் செய்து சாதனை படைத்தது. 1990களின் பிற்பகுதிகள் மற்றும் 90களின் முற்பகுதியில் ஜாக்கி போலீஸ் ஸ்டோரி 2 திரைப்படத்தில் தொடங்கி அடுத்தடுத்து பல படங்களில் நடித்தார். அதைத் தொடர்ந்து armour of God 2, operation Condor மற்றும் போலீஸ் ஸ்டோரி 3 ஆகிய திரைப்படங்கள் வெளிவந்தன. போலீஸ் ஸ்டோரி 3 திரைப்படத்தின் மூலம் 1993இல் கோல்டன் ஹோர்ஸ் திரைப்பட விழாவில் ஜாக்கி சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றார்.
1994ஆம் ஆண்டு ட்ரங்கன் மாஸ்டர் 2 திரைப்படத்தில் தனது திறமையை காட்டினார். அப்படம் டைம் மேகசினில் எப்போதும் சிறந்த 100 திரைப்படங்களில் ஒன்றாக பட்டியலிடப்பட்டது. 1990களில் மீண்டும் ஹாலிவுட் திரும்பினார். அப்போது சில்வெஸ்டர் ஸ்டாலன் தனது டெமாலிஷன் மேன் என்னும் திரைப்படத்தில் சைமன் ஃபோனிக்ஸ் என்னும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க அழைத்தார். அதில் நடிக்க ஜாக்கி மறுத்துவிட்டார். ஜாக்கி இறுதியாக 1995ஆம் ஆண்டு ஹாலிவுட்டில் பெரும் வெற்றி பெற்றார். அதற்கு காரணம் ரம்பிள் இன் த பிராங்க்ஸ் என்னும் திரைப்படமே. இதன் வெற்றியின் காரணமாக 1996ஆம் ஆண்டில் போலீஸ் ஸ்டோரி 3 அமெரிக்காவில் சூப்பர் காப் என்ற பெயரில் வெளியிட்டு மொத்தம் 1,62,00,000 அமெரிக்க டாலர் வசூலை சாதித்தது. 1998ஆம் ஆண்டு ஆக்ஷன் காமெடி திரைப்படமான ரஷ் அவரில் கிறிஸ் டக்கருடன் இணைந்து நடித்தார். அது அவரது முதல் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் திரைப்படமாக ஆனது. அப்படம் அமெரிக்காவில் மட்டும் 130 மில்லியன் அமெரிக்க டாலர் வசூல் செய்து சாதனை படைத்தது. 2000 ஆண்டில் ஷாங்காய் நூன், 2001ஆம் ஆண்டில் ரஷ் அவர் 2 மற்றும் 2003ஆம் ஆண்டில் ஷாங்காய் நைட்ஸ் ஆகிய திரைப்படங்கள் பெரிய வெற்றி படங்களாக அமைந்தது. ஜாக்கிக்கு இந்திய சினிமா மீது எப்பொழுதும் ஓர் ஈர்ப்பு இருந்தது. அந்த வகையில் இந்தியாவில் குங்ஃபூ யோகா என்ற படத்தில் நடித்தார். ஆனால் அது தோல்வி படமாக அமைந்தது. அதன் பிறகு கமல் 10 வேடத்தில் நடித்த தசாவதாரம் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். அதில் கலந்து கொண்ட அப்போதைய முதல்வர் கருணாநிதி கமல்ஹாசனுக்கும் ஜாக்கி சானுக்கும் உள்ள ஒற்றுமைகளை குறித்து சிலாகித்து பேசினார். கமல் பிறந்த ஆண்டு 1954, ஜாக்கி பிறந்த ஆண்டும் 1954. இருவரும் பிறந்தது 7ஆம் தேதிதான். கமல் தனது 6வது வயதில் களத்தூர் கண்ணம்மா படத்தின் மூலம் முதல் முதலாக நடித்தார். ஜாக்கி அவருடைய 8வது வயதில் பிக் அண்ட் லிட்டில் வாங்டின் ஃபார் என்ற படத்தில் முதல் முதலாக நடித்தார் என்று இப்படி பல கமலுக்கும் ஜாக்கிக்கும் இடையே உள்ள ஒற்றுமைகளை கூறினார். ஜாக்கியின் இத்தனை வெற்றிக்கும் காரணம் தன் படங்களில் அவரே சண்டை காட்சிகளை அமைப்பதும் தானே நடித்ததும் தான். ஜாக்கியின் உடலில் காயங்களே இல்லாத இடமே இல்லை என்று சொல்லலாம். ஜாக்கி ஒரு நல்ல நடிகர் மட்டுமல்ல, நல்ல மனிதரும் கூட. இவர் பல தொண்டு நிறுவனங்களையும் நடத்தி வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு விஷயத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.